ஒன்று, அரசியலை முழுசாக படிச்சுக்கிட்டு நீ அரசியலுக்கு வரணும். இல்லை யாருக்கிட்டையாவது அரசியல் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு அதை போய் நீ மக்கள் மன்றத்தில் நீ எடுத்து வைக்கணும். யாரோ எவனோ ஒருத்தன் எழுதி தாரான்னு சொல்லிட்டு வாயில் வர்றதை பூரா வாய்ச்சவடால் விடுறிய தளபதி விஜய் அவர்களே, என்ன பேசியிருக்கீங்க பாண்டிச்சேரி புதுச்சேரியில் போய்? ம் புதுச்சேரியில் ரேஷன் கடை இல்லைன்றீங்க. இந்தியாவில் ரேஷன் கடை இல்லாத மாநிலமாக புதுச்சேரி இருக்குன்னு சொல்கிறீங்க. அதாவது தரவுகளோட பேச வேண்டாமா? தெரியுமா உங்களுக்கு ரேஷன் கடை இல்லைன்னு நல்லா தெரியுமா? ம் எவன் சொன்னான் ரேஷன் கடை இல்லைன்னு? சார் ரேஷன் கடை அந்த அந்த மாநிலத்தோட உள்துறை அமைச்சர் சொல்கிறாரு நமச்சிவாயம், இங்கே ரேஷன் கடை ரன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும், மக்களுக்கு எல்லா பொருட்களும் இப்போ வழங்கிக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறார். இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா பூரா பொய். தமிழ்நாடு காவல்துறையை விட புதுச்சேரி காவல்துறை ரொம்ப திறமையானதான். அது சரி இருக்கட்டும், புதுச்சேரி காவல்துறை திறமையானது சரியா? சரி, தமிழ்நாடு காவல்துறை என்ன உனக்கு குறைஞ்சி போச்சு? ம் ஏன் இந்த மாதிரி ஒரு அப்பட்டமான ஒரு புழுகு மூட்டையை போய் நீ அங்கவே அவுத்து விடுற? ஆனால் அந்த கரூரில் நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு ஓடணும் பத்தியா, அன்னைக்கே உன்னை தூக்கி போட்டு சங்கிலே கரூர்லேயே மீச்சு உன்னை காலி பண்ணியிருக்கணும். நாற்பத்தி ஒரு பேரோட நாற்பத்தி ரெண்டு ஆக்கி அங்கேயே உன் கதையை முடிச்சிருந்தா நீ இந்த அளவுக்கு நீ தெனாவட்டா பேச மாட்டே அங்கே பாண்டிச்சேரியில் போய். ம் அதெல்லாம் பண்ணாம விட்டாங்க பத்தியா? அப்போ தமிழ்நாடு காவல்துறை சரியில்லை தான். அங்கேயே உன்னை தூக்கி போட்டு சங்கிலே மிதித்து குடல் குந்தாணிலாம் வெளியே வர முடிய உன்னைய துவைச்சி எடுத்திருந்தாங்கன்னா நீ கம் தமிழ்நாடு காவல்துறையை பற்றி இப்படிலாம் பேசுவியா? ம் எகத்தாளம் எவ்வளோ எகத்தாளம் திமிரு. பாண்டிச்சேரினா உனக்கு என்ன ஞாபகம் வருது? மணக்குள விநாயகர், அப்புறம் மாதா கோயில், பிள்ளையார் பட்டி, எல்லாத்தையும் சொல்கிறல்ல. ஆ எல்லாத்தையும் சொல்கிறல்ல. உனக்கு யூஸ் ஆகிற பொருள் பாண்டிச்சேரியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஏன் அதை ஏன் விட்ட? இங்கே மட்டும் கூ கூன்னு கத்துற. பாட்டலுக்கு பத்து ரூபா, பாட்டலுக்கு பத்து ரூபான்னு மேடையில் ஏறி பேசுனிய கவு கரூரில் வேனில் ஏறி. ஆ வேனாடா வச்சுருக்க நீங்கள். அதாவது யம தர்மம் எருவு மாட்டில் வருவான், புரியுதா? உயிர் எடுக்கிறதுக்கு. இவன் அந்த பஸ்ஸில் வரான், அது ஒரு எருவு மாடு வாகனம் மாதிரி தான். எதிரில் வந்தவங்களை பூரா அடித்து சாவடிக்கிற வாகனத்தில் வர்ற நீ இங்கே வந்தால் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு உனக்கு சாராயம் ஆறா ஓடுதுன்ற, சாராயம் இல்லாத மாநிலமாக மாற்றணுங்கிற, ஏன் புதுச்சேரியிலே பேச வேண்டியானா? ம் ஏன் உனக்கு தெம்பு திராணி இல்லைன்னா? அங்கே என்ன பிஜேபிக்காரன் கூட்டணி ஆட்சி, அங்கே போய் இந்த மாதிரி சாராயம் இல்லாத ஆட்சி மது விலக்கு கொண்டு வரணும் நீ பேசுனேன்னு வச்சுக்கோங்க, பெட்டத்திலே அறைவாங்க உன்னைய, சப்பு சப்பு பொலார் பொலார்னு அடிப்பாங்க பெட்டத்திலே உன்னைய. ஏன்டா ஒரு தற்குறித்தனமாக அந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் பேசிட்டாலே எறிய. இப்போ கூட பாரு, இந்த புச்சியானது முப்புளுத்தி முப்புளுத்தியா முப்பழுத்தி எம்பழுத்தி எழுபுளுத்தி எழுவழுத்தி அவர் இருக்கான் பாரு, பேச தெரியாது, தமிழே கொலை பண்ணிக்கிட்டு இருக்கிறான் அந்த காவாரி பையன். ஓ புச்சி ஆனந்தா புறம்போக்கு ஆனந்தா. ஏண்டா இவனெல்லாம் உன் கட்சியில் பொதுச் செயலாளரை வச்சுக்கிட்டு இவர் பாண்டிச்சேரியில் ஆட்சி பிடிப்பாராம், ஆந்திராவில் ஆட்சி பிடிப்பாராம், தெலுங்கானாவில் ஆட்சி பிடிப்பாராம், கர்நாடகாவில் ஆட்சி பிடிப்பாராம். இவளை ஏன்டா சும்மா சும்மா கத்திக்கிட்டு இருக்க டேய்? ஏன்டா பிக்காளி பையடா, ஒரேடியாக சொல்லிட்டு போங்கடா, அடுத்த பிரதமரே நான் தான். அடிச்சு விட்டு என்ன அடிச்சு விட்டு சொல்லு. ஆ மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களை அடுத்த ஆண்டு பதவியிலிருந்து தூக்கி எறிவோம் அடுத்த எலெக்ஷன்லன்னு சொல்லு. தைரியம் இருக்காடா தற்கூரி பயிர்களா? ஏன்டா நீ தரையிலே படாத அரசியல் பண்ணிட்டு இருக்கே, நீ எப்படி நீ மக்களுக்கு குரல் கொடுப்ப? நீ தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன குரல் கொடுத்தா சொல்லுவா? அப்போ ஒன்றே ஒன்று சொல்லு. இப்போ திருப்பரங்குன்றத்தில் பத்தி எரியுது. ம் ஒருத்தர் விளக்கு ஏற்றணுங்கிறான், தமிழ்நாடு அரசு இந்த இடத்துல விளக்கு ஏற்றக்கூடாதுங்குது, மத கலவரம் வருது, ஜாதி கலவரம் வருது வருது பத்தி எரிச்சு கலவரம் மூண்டுகிட்டு இருக்கு. அப்படியே பொத்திக்கிட்டு பனையூர் பங்களாக்குள்ள தூங்குறியாடா சோம்பேறி நாய, சோம்பேறி பயல. ஏன் எந்திரிச்சு வந்து குரல் கொடுக்க வேண்டியானா? அன்னைக்கு என்னமோ பேசுன மதுரையில், திருப்பரங்குன்றம் உங்கள் விஜய், மதுரை மேற்கு உங்கள் விஜய், மறு மதுரை கிழக்கு உங்கள் விஜய், அப்படியே கொக்கரிச்சு அப்படியே நாய் மாதிரி கத்துனியடா. ஆ காட்டு கத்து கத்துனில்ல. இன்னைக்கு திருப்பரங்குன்றத்தை வந்து கத்திருக்குமா வேண்டாமா? இன்னைக்கு ஏன் வரமாட்டேங்க திருப்பரங்குன்றம்? வரமாட்டேன். யாருக்கு ஆதரவாக இருக்க, யாருக்கு எதிராக இருக்க, எதையாவது ஒன்று சொல்லு. எந்த பக்கம் அரசியலில் இருக்க, எந்த யாரை எதிர்க்கிற? ஆ ஊனா திமுக. இன்னும் ஜாதி கலவரம் ம மத கலவரத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு ஒற்றுமையாக இருக்குன்னு எதையாவது ஒன்று சொல்ல வேண்டியானா? அந்த சொல்கிறது கூட உனக்கு சரி, நீ வாயை திறந்தா பேச வேண்டாம், உன் தூக்கம் கலைஞ்சிரும். உன் அட்மின்ட்ட சொல்லி உன் இதுலையாவது எக்ஸலத்துலையாவது நீ போட வேண்டியாடா.
ஏதாவது ஒரு போஸ்ட் போட வேண்டியானே, அது கூட உன்னால் போட முடியலன்னா தூக்கம் கலைஞ்சிடனா? நீ என்னத்தை தமிழ்நாட்டுக்கு குரல் கொடுத்த? இனிமேல் என்னத்தை போய் பாண்டிச்சேரியில் போய் நீ குரல் கொடுக்க போகிற? பாண்டிச்சேரி சரக்கு வேணால் வாங்கி அடிப்பேன், நல்லா முட்டு முட்டை அடிச்சுட்டு பனையூரில் போதையில் நல்லா மட்டமலாக விட்டத்தை படுத்துட்டு படுத்திருக்கத்தான் உன்னால் முடியும். நீங்கள் பண்ணுற அரசியல் அந்த அரசியல் தான். நீ பண்ணுறது அரசியல் கிடையாது, காவாரித்தனம், முள்ளமாரித்தனம், முடிச்சவித்தனம், புராணித்தனம். நீ அரசியல்வாதியாக இருக்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு தரங்கட்ட தற்குறி நாய் நீ. ஏன் அங்கே போய் சொல்ல வேண்டியான? மாண்புமிகு தாத்தா ரங்கசாமி அவர்களே, உங்க ஆட்சியில ஏன் புதுச்சேரியில ரேஷன் கடை இல்லை அப்படின்னு கேட்க வேண்டியானா? சொல்லிப்பார். அங்கிள் ரங்கசாமி அவர்களே, தாத்தா ரங்கசாமி அவர்களே, அங்கே போய் சொல்ல வேண்டியானா? குத்துவான் நல்லா வச்சு உன்னை கும்மு கும்முன்னு குனியை வச்சு குத்திடுவான் உன்னைய. இதெல்லாம் சொல்கிறதுக்கு உனக்கு தெம்பு திராணி துப்பு இல்லாத ஒரு துப்பு கட்ட வாயனிக்கு. ஆ உன்னை தமிழ்நாட்டில் வந்து கொக்கரிக்க. என்னென்னா நம்ம முதலமைச்சர் மேலே எனக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கும். ஏன் இவனெல்லாம் இவ்வளோ தூரம் விட்டு வச்சுக்கிறான்னு ஒன்றும் புரியலை. இல்லை இவன் தவளை தான் வாயால் கெடுன்னு சொல்லி விட்டு வச்சுக்கிறாரா, இல்லை இவனே இவன் வாயால் பேசி பேசியே மக்கள்கிட்ட நாரி போவான்னு விட்டு வச்சிருக்காரான்னு தெரியல. ஆனால் இவனை இவ்வளவு தூரம் விட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. என்ன அநியாயம் பண்ணுறான்? இஆர் கோடு, அப்புறம் வந்து டோக்கனு, கழுதை குதிரைன்னு பூரா கலவரம் பண்ணுற மாதிரி தான் அங்கேயே இருந்தது. அங்கே உள்ள அந்த மாநில எஸ்பி ஒரு பெண் அதிகாரி துணிச்சலா அந்த புச்சி ஆனந்து எல்லாத்தையும் உள்ள விடுங்க, எல்லாத்தையும் உள்ள விடுங்கோ, எல்லாரும் வரலாம், நம்ம தலைவர் நம்ம தலைவர் விஜய் அவர்களை இப்போ காண்பதற்கு எல்லாரும் வரலாம் அப்படின்னு மைக்கை பேசிட்டு இருக்கும்போது மைக்கை பட்டக்குன்னு பிடி, நீ என்ன பெரிய மயிரா நினை குர்ரா மைக்குன்னு பிடுங்கிடுச்சு அந்த அதிகாரி, பெண் அதிகாரி குர்ரா மயிறு அப்படின்னு சொல்லி பிடுங்கிட்டு உன்னால் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்கான், உன்னால் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்துருக்கான். மூணு தடவை சொல்லுது அழுத்தம் திருத்தமா. அவமானமா இல்லை? போய் நாண்டிக்கிட்டு சாகுங்கடா. உங்களுக்கெல்லாம் கூட்டம் நடத்துறதுக்கும் ஒரு வரமுறை தெரில, கட்சி நடத்துறதுக்கும் வரமுறை தெரியல, அரசியல் பேசுறதுக்கும் லாயக்கு இல்லை. இங்கே என்ன அரசியல், எல்போடு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிற நீங்கள். இந்த லைசன்ஸ் புதுசாக லைசன்ஸ் போடுறவன் எல்எல்ஆர் போட்டு எல்போர்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பான் பார்த்தீங்களா? அதை மாதிரி தான் விஜய் பண்ணுற அரசியல், எல்போர்டு அரசியல். இப்போ தான் அரசியலை பேசியே பழகிக்கிட்டு இருக்கிறான். இன்னும் அரசியலை பற்றி தெரியணும், அதுக்கு அடிப்படை என்னன்னு தெரியணும். அரசியலோட ஆணி வேறு வரைக்கும் எழுபத்தஞ்சி வருஷமாக ஆலமரம் மாதிரி கம்பீரமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை நீ என்னமோ வீழ்த்து வேணும் பாடுற, கொக்கரிக்கிற ஆணவத்தில் அகம்பாவத்தில் பேசுகிற நீ. நீ என்ன நீ பண்ணுற அரசியலை பார்த்து உன்னை மக்களே காரி துப்பிடுவாங்க. நாங்களாம் தேவையே கிடையாது. எங்கள் முதலமைச்சரெல்லாம் நீ உன்னை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு நீலாம் அவ்வளோ பெரிய ஒருத்தே கிடையாது. எங்களுக்கு எதிரியே தரமான எதிரி. நாங்கள் யாரெல்லாம் எதிர்த்துருக்கோம், எங்களுடைய எதிரி யார் யாருன்னு உனக்கு தெரியும். நீ இப்படியே பேசுடா. நாங்கள் எழுபத்தஞ்சி வருஷமாக எங்களை என்னென்னமோ பேசுனோம். உன்னை விட பேசுனவனெல்லாம் பார்த்தாச்சு. என்ன அவெல்லாம் எங்கே இருக்கான்னு பா உங்கள் அப்பன்ட்ட கேளு. இல்லை உங்கள் அப்பனாவது ஆரம்பத்தில் அந்த கட்டுரை போட்டி பேச்சு போட்டின்னு அனுப்பியிருக்கணும். அப்படியாவது அனுப்பியிருந்தா கூட உனக்கு அந்த பேச்சு அறிவாவது இருந்திருக்கும். அவ்வளோ பெரிய எருமை மாட்டு மாதிரி இந்த யம யம தர்ம வாகனத்தில் ஏறிக்கிட்டு அங்கேயும் ஒரு ஏப்போ சீட்டு வச்சுருக்கேன். ஏதோ பாட்டு கட்சியில் பாடுவாங்க பார்த்தீங்களா? பாட்டு கட்சியில் பாடுறவங்க ஒரு ஸ்டாண்டு வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டாண்டில் அந்த ஏ ஃபோர் சீட்டு பேப்பரை வச்சு அதுவும் அந்த ப பன்னெண்டு பதிமூணு நிமிஷம் தான். அதுக்கு மேலே அவனால் தாக்கு பிடிக்க முடியாது. சரக்கு அடிக்க போகணும்ல. ஜாமத்தில் அவனை ஒருத்தர் கூட இருக்கும்போது அந்த கூட்டத்துக்கு வந்து அது அதுக்கு மேலே அண்ணனுக்கு கண்ணு தெரியாதுன்னு சொல்கிறான். புஸ்ஸி ஆனந்த் முன்னாடியே சொல்கிறான், அண்ணனுக்கு அதுக்கு மேலே கண்ணு தெரியாது அப்படின்னு.